டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்கான அட்டவணை இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு அறிவிப்பு வெளியாகும் என்ற அண்மை தகவல்களை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
பிப்ரவரி பதினைந்தாம் தேதியோடு முடிவடைகிறது. அதற்கு முன்னதாக டெல்லிக்கு தேர்தல் நடத்துவது குறித்து தேர்தல் ஆணையம் தேர்தல் அட்டவணையை வந்து தயாரித்துள்ளது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் அட்டவணையை வந்து வெளியிடுகிறார். அதாவது இன்னும் இரண்டு வாரங்களில் தேர்தல்களை நடத்துவதற்காக தற்போது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. டெல்லி தேர்தலை ஏற்கனவே மகாராஷ்டிரா, ஹரியானா மாநில தேர்தலோடு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டாலும் அப்போது தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. தேர்தல் தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது டெல்லி மாநிலத்திற்கு தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் முன் வந்துள்ளது. அதற்கான தேதி அறிவிப்பு இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. டெல்லியை பொறுத்த அளவில் அதாவது ஒரே கட்டமாக அடுத்த மாதத்தில் தேர்தல் நடைபெறும் என்று தற்போது முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.